காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 423. ஆத்ம சிந்தனை அனைவருக்கும் அவசியம். ஞான வாசல் கதவு திறந்து உண்மையை காண்பது மனுஷ பிராணி ஒன்றுக்குத்தான் உரியது என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பிராணி வர்க்கங்களில் மனுஷன் ஒருத்தன்தான் தன்னையே பரபிரம்மமாக தெரிந்து கொள்கிற ஞானத்துக்கு முயல முடியும் என்பதால் தான் அரிது அரிது மானுடராய் பிறத்தல் அரிது என்று சொன்னது. இதையேதான் ஆச்சாரியாலும் விவேக சூடாமணியில் ஜந்தூனாம் நரஜன்ம துர்லபம் என்றார். இதனால் மனுஷ ஜன்மா எடுத்த எல்லாரும் சற்றேனும் ஆத்ம விசாரம் செய்து ஞானத்தை அடைவதற்கு பிரயத்தனம் பண்ண வேண்டும். இதற்கு பொழுது கிடைக்கவில்லை என்று சொல்வது கொஞ்சம் கூட சரியில்லை. ரொம்பவும் தற்காலிகமான சந்தோஷங்களை உத்தேசித்தே செய்கின்ற சகல காரியங்களையும் பண்ண பொழுது இருக்கிறது. எது சாஸ்வதமான ஆனந்தமோ சௌக்கியமோ அதற்கு பிரயத்தனம் பண்ண பொழுது இல்லை என்று சொன்னால் நம்மை போல அசடு இல்லை என்றுதான் அர்த்தம். மாயை, இயற்கை, நேச்சர், மனஸ் என்று தினுசு தினுசாக இத்தனையை வைத்து பகவான் லீலை செய்கிறது எதற்காக? இவற்றை கொண்டு செய்கிற காரியங்களை கொண்டே இவற்றுக்கு அப்பாற்பட்ட சதானந்தத்துக்கு நாம் வழி தேடிக் கொள்கிறோமா என்று பரீட்சை பார்க்கிறதற்காகத்தான். ஆகையால் கர்மா கழிகிற வரையிலே இந்த லோகத்திலே நாம் கடமைகளை கர்மாக்களை அனுஷ்டானம் பண்ணி கொண்டிருக்க வேண்டியதுதான். இதிலே தாம்பத்தியம், சாப்பிடுகிறது, பொழுதுபோக்குகளை ரசிக்கிறது எல்லாம் கூட அடக்கம்தான். வரம்பு மீறாமல் இருக்கிற வரை எதுவுமே அந்தந்த வயசு கட்டம் வாழ்க்கை நிலைகளில் தள்ளுபடி இல்லை. எல்லாம் நாம் பக்குவமாவதற்கு படிப்படியாக உதவி செய்கிறவைதான். ஆனால் இதுகளோடையே நின்றுவிட்டு ஆத்ம சிந்தனைக்கு பொழுதே இல்லை என்றால் நாம் எத்தனை BA MA படித்திருந்தாலும் டாக்டர் பட்டம் வாங்கியிருந்தாலும் அசடு என்றுதான் அர்த்தம். சம்பாதிப்பது, படிப்பது, குடும்ப வாழ்க்கை நடத்துவது முதலான எல்லாவற்றுக்கும் டைம் இருக்கிறது. நிறைந்த நிறைவை தர முடியாத இதற்கெல்லாம் நிறைவை தருகிற ஞானத்துக்கு முயற்சி பண்ண டைம் இல்லை என்பது குப்பை செத்தையை எல்லாம் சேர்த்து மூட்டி எரிப்பதற்கு டைம் இருந்தது, ஆனால் குளிர்காய டைம் இல்லை என்கிற மாதிரிதான். வேலை செய்ய பொழுது இருந்தது, கூலி வாங்க பொழுது இல்லை என்று சொல்வது போலத்தான். மற்ற சகல காரியத்துக்கும் முடிவு லட்சியம் ஆத்மாவில் கொண்டு சேர்ப்பதுதான். அப்படிப்பட்ட ஆத்மாவை பற்றி பாவனையாகவாவது தியானம் செய்வது, 5-10 நிமிஷமாவது இப்படி தியானம் செய்வது என்று வைத்து கொள்ளாவிட்டால் நாம் செய்யும் அத்தனை காரியமும் தங்களையே முடிவாக்கி கொண்டு துவைதத்தின் அசாந்திகளையே கொடுத்து கொண்டிருக்குமே ஒழிய ஆத்மாவுக்கு ஏற்றிவிடாது. அந்த முக்கியமான காரியத்தை கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்பதற்கு டைம் இல்லை, இல்லாவிட்டால் மனஸ் பக்குவப்பட்டு வரவில்லை என்று சொல்வதெல்லாம் நொண்டி சால்ஜாப்புகள்தான். முயற்சி பண்ணி பண்ணித்தான் மனசை பக்குவப்படுத்த வேண்டுமே தவிர பக்குவம் இல்லை என்பதால் முயற்சி பண்ணுவதற்கில்லை என்பது தலைகீழ் வாதம். சங்கல்ப பலம் இல்லாததால் தான் இப்படி வாதிப்பது. நம்மை பற்றியே நமக்கு தன்னம்பிக்கையோ ஈஸ்வர அனுகிரகத்தில் நம்பிக்கையோ இல்லாததால் தான் சாக்கு சொல்ல தோன்றுகிறது. Where there is a will there is a way.
மனம் இருந்தால் வழி உண்டு. பொய்யான மனசை போக்கிக் கொண்டு மெய்யான ஆத்மஸ்வரூபம் ஆவதற்கு முயற்சி பண்ண வேண்டும் என்று மனம் இருந்தால் ஞான வாசல் திறக்க நிச்சயம் வழி உண்டு. வில் சங்கல்ப உறுதி ஏற்படாததற்கு என்ன காரணம்? வழி திறந்து ஞான பூமிக்கு போகணும் என்பதன் அவசியம் நமக்கு தெரியாமல் இருப்பதுதான். பெரிய மழையிலே அல்லது கொளுத்துகிற வெயிலிலே நட்ட நடு தெருவிலே மாட்டிக்கொண்டோமானால் எந்த வீட்டிலாவது வாசல் கதவு திறந்திருக்கிறதா என்று எத்தனை தவிப்போடு தேடுவோம். எங்கேயாவது உள்ளே போய் ஒதுங்கியாக வேண்டுமென்று அப்போது தீவிரமாக எண்ணம், அதாவது சங்கல்பம் இருப்பதால் மூடியுள்ள ஏதாவது ஒரு கதவை இடித்தாவது திறக்க பண்ணி வழி ஏற்படுத்திக் கொள்கிறோம். இம்மாதிரி ஆத்மாவுக்குள்ளே போய் ஸ்வஸ்தமாக சம்சார வெயில் அல்லது சம்சார பிரளயம் பாதிக்காமல் இடம் தேடிக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இல்லாததால் தான் விமோசனத்துக்கான பிரயாசை பண்ணாமலே இருக்கிறோம். இப்படி இருப்பவர்களுக்கு சம்சாரத்தில் இருக்கிற கஷ்டத்தை, பொய்யை எடுத்துக்காட்டி விடுதலைக்கான ஆர்வத்தை, சங்கல்பத்தை ஏற்படுத்தி அப்புறம் மார்க்கத்தையும் சொல்லிக் கொடுப்பதற்குத்தான் மடாலயங்கள் இருக்கின்றன. உங்களை இவ்விஷயமாக சிந்தனையை திருப்பச் செய்வதுதான் எங்கள் மாதிரியானவர்களின் கடமை.